எப்பொழுதும் எதிராசன் வடிவழங்கு என் இதயத்தோடு தான் இல்லை எனக்கு எதிர் இல்லை எனக்கு எதிரே ஸ்ரீமதே ராமானுஜாய நம்ம ஒரு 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 வதந்திகளை வந்து நம்பாதீங்க ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு வந்திருக்கோம் நாங்க நமது நலம் நமது விவசாய சங்கத்திலிருந்து வந்திருக்கோம் இப்ப நீங்க மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திர பதவியை நீங்க நிறுத்தி வச்சுருக்கீங்க இல்ல பதிவு வந்து நடந்துட்டுதான் இருக்கு யாரோ தவறான தகவல் கொடுத்துட்டாரு ஒன்னு ரெண்டு வந்திருந்தாலும் சார் நாங்க ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி உங்க வந்து கேக்குறோம் நான் சொல்லிருக்க மாட்டேன் நான் சொல்லலை பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை யாராவது தவறான நீஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை வச்சு நீங்கள் வந்து இவ்வளோ தூரத்துக்கு உங்களோட வேலைகளை விட்டுருக்கீங்க நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்கு கூட பதிலாக பார்த்துக்கோங்க மக்களோட முதல்வர் மக்களோட முதல்வர் அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு லீவ் சொல்லிருக்காங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்போ சொல்லுங்க நீங்கள் அதுக்காகந்தான் நாங்கள் வந்து பனிசூரம் பண்ணுறோம் அப்படின்னு தான் நீங்கள் எழுத முடிவில் நீங்கள் வந்து பணியில் வட்ற அப்படின்னு சொல்லி இருக்கீங்க அது வந்து முன்னால் நிறுத்தி வச்சிருக்கீங்க சரிங்களா

சேல்வம் ஒரு நிமிஷம் முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்து போறாருங்க சார். வாங்க.ங்களோட இது கடமை என்ன இல்ல? அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கு கூட பண்ணிருக்கா போறேன் அப்படின்னு போனா? இல்ல இல்ல. பத்தற பதில் நம்ம சொல்லி. முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்ல கூடாது. நாங்கலாம் நேரையில வந்து தரம நின்று இருக்கேமா? அதுக்காதானே நம்ம கூட்பா அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கோனோ கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க நீங்க நடுவில் நிற்கிறத பார்த்தா ஏதோ நான் அவரை அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி முறுக்கணும்னு இல்லை முகத்தை பார்த்துக்கிட்டேன் உங்கள் பேர் சொல்லுங்க செல்வ பாலமுருகன் ஆஹ் செல்வ பாலமுருகன் ஒன்று தெரிஞ்சிக்கோங்க நீங்கள் இந்திய அரசிறமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள் உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து வழங்குகிறது சட்டப்படியான ஆட்சி நடக்குது உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும் உங்க வேலை மட்டும் இல்ல இவங்க வேலை உட்பட சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும் இப்பதான் ஒண்ணு நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம் புரியுதா நீங்கள அதை ஞாபகம் வச்சுக்கங்க நீங்க ஒன்றும் கடவுள் இல்ல அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல புரியுதா நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமா இப்போ அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கங்க இப்போ போலீஸ் இருந்துருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக இன்னும் இவங்ககிட்ட கேள்வி கேட்டால் இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது நான் பரவாயில்ல நூட்டி வச்சிருக்கிறேன் புரியுதா நீங்க இப்படி ஆடிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம் நினைக்க வேண்டாம் எல்லாம் வச்சிருக்கோம் உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது அது ஞாபகம் வச்சுக்கோங்க நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வரணும் உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன் வேற விவகாரத்தில் அது எங்களுக்கு தேவையில்லை ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க

அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு கிடச்சி ஈரோடு திருப்பூர் கோயம்புத்தூர் மூணு நிறுத்த என்னன்னா இப்போ கிரைய அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்லை பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்துருந்தவங்க கிரைய மனால் திருப்பி போயிட்டாங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அதில் பிரச்சனை இருக்குது நாங்கள் ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி அதெல்லாம் சொல்ல வேண்டாம் அது இங்கே இருந்த பிரகாஷுக்கு தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தலை யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓவும் வந்து மக்கள் மத்தியில் குளியூர் கூட்டத்தில் நாங்கள் எடுக்க மாட்டோம் விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம் நாங்கள் உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம் கிட்கோ சேர்மனை வர சொல்லி பேசிக்கலாம் நாங்கள் அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ தான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க நீங்கள் அன்னூர்லேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் அரை கிலோமீட்டர் தானே ஏக்கராக ஒரு கோடி ரூபா மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல என்ன காரணம் இந்த இளவெல்லாம் தான் காரணம் இதுல இருந்து மீண்டும் இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம் இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் படுத்து போச்சு இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரிச்சு இனி ஒருத்த வந்த பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சுருக்கல கடுப்புல இருக்கிறோம் இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு இதனுடைய பின் விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல இவங்க வாழ்விலையே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்ட இடத்துல வந்து இவங்கெல்லாம் சிப்கார்ட்ல போக மாடு இங்க பொண்ணு கொடுத்து என்ன பொண்ணு கட்டி என்ன அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே வந்தோடனே இப்படி காட்டில் அவர் போறேங்கிறார்கள் நாங்கள் சாதாரணமாக எடுத்துட்டு போக முடியுமா முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷனில் அவர் மேலே நாங்கள் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் இந்த போட்டோ அப்படியே அங்கே ஸ்டேஷனுக்கு வரும் அவர் போட்டோம் நான் என்ன சொல்கிறேன் எதுக்கு பேசுறதுக்கு கூப்பிட்டேன்னு சொன்னோம் இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை நாங்களாம் அங்கே வந்து உட்காந்து பண்ணிடலாம் நீங்கள் பண்ணலன்னு சொன்னால் ஆன்லைனில் ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹை கோர்ட்டில் ஒரு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகாது எங்கள் கிட்ட எவிடென்ஸ் இருக்குது அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்கிறது தான் ஆகாது ஒரு வாய்ப்பு செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க அதுக்காகத்தான் பாலமுருகன் சரிதான் பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறோம் இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா அது கிட்ட நடக்கும் எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்